ஹாய் வியூவர்ஸ், நான் டாக்டர் கங்கா செல்வகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேஷண்ட்ஸ் ட்ரை ஸ்கின் கூட டிப்ஸ் கேட்குறாங்க. அதாவது ட்ரை ஸ்கின்லேருந்து எப்படி வருது, ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகுது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரை ஸ்கின்னை வந்து நம்ம ஜீரோ டெர்மான்னு சொல்லுவோம், புரியுதா? அது வந்து நமக்கு ரொம்ப காசஸ் வந்து நிறைய இருக்குது. அதாவது என்விரான்மெண்டல் காசஸ், நம்ம சூழ்நிலை, சுற்றுப்புற சூழ்நிலை, ஆக்குபேஷன், நம்ம என்னென்ன வேலை செய்கிறத பொறுத்து, சிஸ்டம் ஒர்க் ரொம்ப அதிகமாக பண்ணுறது, சிலவங்க வந்து அந்த ப பர்னர்லேயே நின்று வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி ஐட்டம் அவங்க அவங்க ஆக்குபேஷன் ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க. அது போகவும் பார்த்தீங்க அப்படின்னா மெட்டபாலிக் டிஸார்டர்ஸ், ரொம்ப கிரானிக் கிட்னி டிசீசஸ் இருக்கிறவங்க, ப்ளஸ் வந்து டயபெட்டிக், அதாவது என்ன சொல்கிறேன்னா சுகர் வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் தேர்ட்டி இயர்ஸாக அதிகமாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ட்ரை ஸ்கின் ரொம்ப காமனாக இருக்குது. அது போகவும் விட்டமின் டெஃபிஷியன்சி, விட்டமின் ஏஆ இருக்கட்டும், டிஆ இருக்கட்டும், விட்டமின் பி டுவெல்லாக இருக்கட்டும், இதெல்லாம் டெஃபிஷியன்சிலையும் இந்த மாதிரி ட்ரை ஸ்கின்ஸ் வருது. அதாவது ஸ்கின்ல லேசாக கை வச்சாலே வெள்ளையாக இந்த மாதிரி கோடு மாதிரி விழுது. இதுக்கு வந்து முக்கியமான வந்து காரணம் ஸ்கின் ட்ரைனஸ் ஆகுது. அது ஏன் அப்படி ஆகுதுக்கு இதுதான் காசஸ் சொல்லியிருக்கோம். தீர்வுகள், சித்த மருத்துவ தீர்வுகள்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சித்த மருத்துவத்தில் எமோலியன்ட் ஆக்ஷன், அதாவது நம்ம உடம்புல எண்ணெய் பசையை தக்க வைக்கக்குள்ள சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக எள்ளு, அதாவது எள்ளை வந்து வாரத்தில் மூணு நாள் துவையல் வச்சு சாப்பிடலாம். பாதாம் வந்து பாதாம் பிசினை வந்து ஜூசஸில் அதிகமாக கலந்துக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா அருகன் தைலம் வந்து ப்ரிப்ரேஷனாக கிடைக்குது. அது ரொம்ப பெஸ்ட்டாக அந்த ட்ரை ஸ்கின்னுக்கு நல்லாவே வேலை செய்யுது. ஆண்கள் வந்து புதன் சனிலையும் பெண்கள் வந்து செவ்வாய் வெள்ளிலையும் நம்ம வந்து ஆயில் பாத் எடுத்துக்கலாம், புரியுதுங்க? முக்கியமாக அது ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அது போக கருப்பு கவுனி அரிசி கஞ்சி வந்து யூனிவர்சல் ஆன்டிடோட் மாதிரி நமக்கு ஆயிடுச்சு. அது ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணலாம். அதில் மல்டி விட்டமின்ஸ் நிறைய அதிகமாக இருக்குது. அது போகவும் நான் ஒரு சின்ன டிப்ஸ் தான் பார்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் பத்து எம்எல் எடுத்துக்கோங்க, ஆலிவ் எண்ணெய் பத்து எம்எல் எடுத்துக்கோங்க, நல்லெண்ணெய் பத்து எம்எல் எடுத்துக்கோங்க, பாதாம் ஆயில் பத்து எம்எல் எடுத்துக்கோங்க, அஞ்சு எம்எல் விளக்கு எடுத்துக்கோங்க. நல்லா ஷேக்கில் ஒரு ஒரு வாட்டில் நல்லா ஷேக் பண்ணி வச்சுட்டு அதை அப்ளை பண்ணிட்டே வாங்க. கால், எக்ஸ்டர்னல் சர்ஃபேஸு ப்ளஸ் பாதங்களை யூஸ் பண்ணும்போது இந்த ட்ரை ஸ்கின்லேருந்து நம்ம ஓவர் கம் பண்ணி வந்துடலாம். நன்றி.